ஹாய் ஹாய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சியின் ஆன்மீக தலமான காஞ்சிபுரத்தில் மகா கும்பாபிஷேகம், காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் கோயிலோட மகா கும்பாபிஷேகம் பதினேழு வருடத்துக்கு பிறகு நடக்குதுங்க. அதுக்காக காஞ்சி சங்கர மடமும் சிவனடியார் குழுவும் சேர்ந்து ஒரு இரு இருபத்தஞ்சு அடி உயரமுள்ள தங்க தங்கத்தேரை வந்து கோயிலுக்கு ஒப்படைக்கிறாங்க. அந்த ஃபங்க்ஷனை தான் நாம் இப்போது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க காய்ஸ் பார்க்கலாம். பதினேழு வருடங்களுக்கு பிறகு இந்த கும்பாபிஷேகம் நடக்கிறதுனால மக்கள் மத்தியில் அதிக எதிர்பார்ப்பு இருக்குன்னே சொல்லலாம் காய்ஸ். ஏன்னா அதில் நாங்களும் ஒருத்தங்க பதினேழு வருஷம் கழித்து கும்பாபிஷேகம் நடக்கும்போது ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்தோம். இதனால் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த தங்கத்தேரை பார்க்குறதுக்கு முன்னாடியே கிளம்பி வந்துட்டாங்க. தங்கத்தேரை பார்க்கறதுக்கான எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தனால, கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்தனால காஞ்சிபுரத்தில் இருக்கிற மெயின் ரோடான காந்தி ரோட், விளக்கடி கோயில் தெரு, மூங்கில் மண்டபம் இங்கெல்லாம் டிராஃபிக் ரொம்ப நேரங்க. தங்கத்தேரோட்டத்தில் பார்த்திங்கன்னா முதல்ல மேலதாளத்தோட காஞ்சி சங்கர மடத்தோட மடாதிபதிகளோட வருகை முதல்ல இருந்ததுங்க. அதை தான் நாங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருந்தோம். மடாதிபதிகளில் இப்போ புதுசாக மடாதிபதியான இளம் மடாதிபதி நடந்து வருவாருங்க. அதை நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். காய்ஸ் பாருங்க, தம்பி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது தங்கத்தேர் பார்த்துக்காக வெயிட் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் தம்பி தட்சிணாமூர்த்தி அப்பா கிரியாஸில் ஒர்க் பண்ணுறாங்க இவங்க எல்லாம். நம்ம தம்பிங்க தான் எல்லாருமே. ஹாய் காய்ஸ், எல்லாரும் பாருங்க. சங்கர் மடத்தோட மடாதிபதிகள் வருகையை தொடர்ந்து பின்னாடி மகா பெரியவரோட உருவச்சிலையோட ஒரு தேர் வந்ததுங்க. அதில் அதுக்கு பின்னாலேயே பார்த்தீங்கன்னாக்கா சிவனடியார்கள் குழுக்களோட இணைந்து அவங்களோட மேலதாளத்தோட தங்கத்தேரை வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. அதை நம்ம பார்க்கலாம் வாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் தாலுக்கா ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கிற கிரியா ஷோரூம் கிட்ட பக்கத்தில் தாங்க நாங்கள் ஒரு ஒன் ஆஃப் டூ ஹவர் கிட்டவே வெயிட் பண்ணியிருப்போம். தள்ளி தள்ளி வந்தோம், ரொம்ப தூரமாக நின்றுட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட அந்த கிரியாஸ் கிட்ட வந்து ஒரு ஒன் ஹவர் வெயிட் பண்ணி தான் நாங்கள் சாமி பார்க்க முடிஞ்சது. கூட்டத்தை பார்த்தா உங்களுக்கே தெரியும் கைஸ். தங்கத்தேரோட மொத்த உயரம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சு அடி, பதிமூணு அடி நீளம், பத்து அடி அகலங்க. தேரை நேரில் கிட்ட பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த கோல்டன் கலர் லைட்லாம் போட்டு ரொம்ப பிரம்மாண்டமாக அழகாக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு. ரொம்ப க்ளோஸ்அப்பில் பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு தேர் பார்க்குறதுக்கு.
காய்ஸ், நான் பார்த்தீங்கன்னாக்கா தாலுக்கா ஆஃபீஸ் கிட்டேருந்து த தங்கத்தேரோடத்தை பார்த்துட்டு அங்கேருந்து சங்கர் மடம் கிட்டே வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் கிட்ட ஆயிடுச்சுங்க. அங்கேருந்து வந்து சங்கர் மடம் கிட்டே வீடியோ ஷூட் பண்ணலான்னு வந்துட்டேன். வீடியோவில் பார்த்தாவே தெரியுங்க, எல்லாருமே ஃபுல் டிராஃபிக்குங்க. மொத்தம் காரு, பைக் எல்லாமே ஃபுல்லாகவே கூட்டத்தில் ஃபுல்லாகவே டிராஃபிக்கில் மாட்டிட்டாங்க. கூட்டம், மக்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. மக்கள் சரியான எதிர்பார்ப்போடு இந்த தேரை பார்க்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. தங்கத்தேரோட்டத்துக்காக ஆர்டிஃபிஷியல் யானை வரவேற்பு, அப்புறம் குதிரைலாம் பார்த்தீங்கன்னா ரியலாகவே இருந்தது. குதிரை, ஒட்டகம், சிவனாடியர்களோட மேலதாளம் பிரம்மாண்டமாக இருந்ததுங்க பார்க்குறதுக்கே. அந்த க்ரௌடில் குழந்தைங்களாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. இது எல்லாத்தையுமே நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும். கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்தது. தேர் வரத்தில் ரொம்ப டிலே ஆகிடுச்சுங்க. போலீஸ்லாம் கண்ட்ரோல் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக டிராஃபிக்கும் கிளியர் பண்ணி சங்கர் மடம் கிட்டே வரதுக்கு கொஞ்சம் நேரம் அதிகமாகவே ஆகிடுச்சுங்க. இந்த பக்கம் இருந்த ஜனங்களும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணாங்க. அங்கேருந்து கொஞ்சம் டிராஃபிக்லாம் கிளியர் பண்ணதுனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணி கோயில்கிட்டே எடுத்துகிட்டு போகிறதுக்கு மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கேருந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகி ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு ஒரு பத்து நிமிஷத்துலேயே கோயில்கிட்டே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. என்னால் கொஞ்சம் வீடியோ எப்படி எடுக்க முடிஞ்சது பார்த்தீங்கன்னாக்கா, இந்த தேர் கூடயே வந்த லைட்டிங் சவுண்ட் சர்வீஸ் டீம் வந்து நமக்கு கொஞ்சம் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுங்க. அவங்கக்கிட்ட கேட்டு அந்த வண்டியில் ஏறி தான் என்னால் இந்த வீடியோ எடுக்க முடிஞ்சதுங்க. இந்த வீடியோ மூலிமா ராஜ் சவுண்ட் சர்வீஸ் அவங்களுக்கு வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த மாநகராட்சி வண்டி எது கூடயே வருதுன்னு பார்த்தீங்கன்னா, தங்கத்தேருக்கு புறப்பட்டதுலேருந்து கூடவே தாங்க வந்துட்டுருக்கு. மெயின் ரோட்டில் சில கேபிள்ஸ்லாம் குறுக்க இருக்குது, அதெல்லாம் கட் பண்ணி விட்டதுக்காகவும் தடுத்த சில ஒயர்லாம் தடுக்குது, அதெல்லாம் வெளியேற்று விட்டதுக்காக இந்த வண்டி கூடவே வந்துட்டுருக்குங்க.
ராஜகோபுரம் கிட்ட தங்கத்தேர் வந்து ரீச் ஆகிடுச்சுங்க. ரீச் ஆனதுக்கப்புறம் ஒரு டென் மினிட்ஸ் கிட்ட வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. என்னென்னா தேரை உள்ளே கொண்டு போகிறதுக்காக கிரேனோட ஹெல்ப்லாம் தேவைப்பட்டது. அதுக்கப்புறம் நான் அங்கேருந்து கிளம்பிட்டேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் then next வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Bye bye.